நான்கு கிராமங்களையே தரிசாக்கிய மண் மாஃபியாக்கள். பூமி தாயின் மார்பை அறுத்து ரத்தத்தை குடிக்கும் குவாரி உரிமையாளர்கள்னு சமீபத்துல உயர்நீதிமன்றமே வேதனை தெரிவிச்சது. அந்த அளவுக்கு மண் மாஃபியாக்கள் தமிழகத்துல விதிமீறல்ல ஈடுபட்டு வர்றாங்க. கட்டுமான பணிகளுக்கு மண் மணல் தேவைதான். அதுக்காக அவற்றை விதிமீறி அள்ளி இயற்கையோடு அமைப்பையே மாற்றுவது அழிவோடு உச்சம். எங்கு பார்த்தாலும் மணல் கொள்ளை, குவாரி விபத்து, குவாரியை இழுத்து மூட சொல்லி போராட்டம்னு தினசரி பல செய்திகளை நாம கடந்து வர்றோம். அதனால ஏற்படுற தீமை நமக்கு தெரிஞ்சாலும் மீண்டும் ஒரு முறை அதை பத்தி தெரிஞ்சுக்கலாம். மணல் கொள்ளையால ஆறுகள் மற்றும் நீர்நிலைகள்ல இயற்கை அமைப்பு பாதிக்கப்படுது. இது மீன் மற்றும் பிற நீர்வாழ் உயிரினங்களோட வாழ்விடங்களையும் அழிக்குது. மணல் எடுக்கப்படுற இடத்துல ஆற்றின் கரைகள் பலவீனமடைந்து வெள்ள அபாயமும் அதிகரிக்குது. ஆற்றோட கொள்ளளவு குறைஞ்சு வெள்ளத்தின் போது சுற்றி இருக்கிற பகுதிகளில் நீர் புகுந்து சேதத்தை விளைவிக்குது. நிலத்தடி நீர்மட்டம் குறைஞ்சா விவசாயிகளுக்கு போதிய அளவு நிலாம பயிர்கள் கருகிறது. இதனால விவசாயிகளும் பாதிக்கப்படுறாங்க. மணல் அள்ளியதை தடுக்காம விட்டுட்டு ஆறுகள் பள்ளமாயிருச்சுன்னு கண்மாய்களுக்கு தண்ணீர் கொண்டு செல்ல அணை கட்டிட்டு இருக்காங்க அதிகாரிகள். மற்றொரு புறம் மழை நீரையே நம்பி இருக்க கண்மாய்களுக்கு செல்லக்கூடிய நீர் வழித்தடத்துல மண் குவாரிகளை அமைச்சு விவசாயத்தை அழிச்சு வர்றாங்க. இதே பாணியில சிவகங்கை மாவட்டத்துல ஒவ்வொரு கிராமமா மண் மாஃபியாக்களால் விவசாயம் அழிக்கப்பட்டு வருது. அதிகாரிகளோ அரசியல்வாதிகளோ நமக்கென்ன விவசாயம் தானே அழியுதுன்னு வேடிக்கை பார்க்கறாங்க. சிவகங்கை மாவட்டத்துல இப்போ மண் மாஃபியா பிடியில் சிக்கி இருப்பது உறுதிக்கோட்டை கிராமம். இங்கு அவங்க அமைத்த மண் குவாரியால உறுதிக்கோட்டை மட்டுமில்லாம திட்டுக்கோட்டை, சீனமங்கலம், குமாரவேலூர் கிராம மக்களோட வாழ்வாதாரமே கேள்விக்குறியாயிருச்சு. இந்த நான்கு கிராம மக்களும் கடவுளா நம்பியுள்ள கண்மாய்க்கான நீர் வழித்தடத்தையே குவாரியால மறைச்சிட்டாங்க. கண்மாய்க்கு தண்ணீர் செல்லாததால விவசாயம் பொய்த்து போயிருச்சு. வாழ்வாதாரம் இழந்ததோடு மட்டுமில்லாம பசுஞ்சோலையா இருந்த தங்களோட விளைநிலங்கள் தரிசானதை பார்த்து வேதனையில வாழ்வாதாரம் இழந்ததோட அவங்க சொந்த ஊரை விட்டு வெளியே போறாங்க. அங்க நடக்கிற மணல் குவாரி தான் இதற்கு காரணம். ஒரு இடத்துல குவாரிக்கு அனுமதி வாங்கிட்டு இன்னொரு இடத்துல மண் எடுக்கிறது இங்கு நடந்துட்டு தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம புத்துயிர் திட்டத்தின் மூலமா தூய்மைப்படுத்துறோன்னு மண்ணை திருடுறாங்க. கண்டிக்க வேண்டிய வருவாய்த்துறை கண்டுக்காம தான் இருக்கு. இதனால பெருமளவு மக்கள் பாதிக்கப்படுறாங்க. மனு கொடுத்தாலும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கல. இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா ஏற்கனவே வறண்ட பூமியா இருக்கிற சிவகங்கை மாவட்டத்துல தண்ணி பற்றாக்குறை சீக்கிரமாவே வந்துரும். மனு கொடுக்க போகும் மக்களும் குவாரி உரிமையாளர்கள் லாரி ஏற்றி விடுவோன்னு மிரட்டுறதா அச்சப்படுறாங்க. தண்ணீர் மனிதனின் அடிப்படை தேவை. நீரின்றி அமையாத உலகுன்னு வள்ளுவரே சொல்லியிருக்கிறாரு. எனவே இந்த மண் சுரண்டலை தடுத்து மண் வளத்தையும் நீர் வளத்தையும் பாதுகாக்க தமிழக முதல்வர் ஸ்டாலின் முன் வருவாரா, இல்ல மக்கள் எப்படி போனா என்னன்னு மணல் மாஃபியாக்களுக்கு ஆதரவு தருவாரான்னு பொறுத்திருந்ததா பார்க்கணும்.